அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 17/4/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:03, சூரிய லக்னம் மேசம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசியம், மாய மந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கோங்க. மேசம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த பலன்கள் காண எதையும் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். கலகலப்பாகவும் நகைச்சுவையாகவும் இருந்தால் மன உளைச்சலின்றி நீங்கள் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உரையாடும் போது வார்த்தைகளை கவனம் தேவை. தொழிலை பொறுத்தவரை பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக திட்டமிட வேண்டியது அவசியம். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக அணுகுவீங்க. இதனை தவிர்ப்பதும் நட்பு முறையோடும் பழக வேண்டியதும் இதனால் உங்களுக்கு அன்பு அதிகரிக்கும். குடும்ப செலவினங்கள் அதிகரித்து காணப்படும். தேவையற்ற வீண் செலவுகள் காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான நாள். நீங்கள் நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். இனிமையான மற்றும் வசீகரமான பேச்சால் உங்களுக்கு பிறரை கவரக்கூடிய நாளாக இருக்கு. தொழிலை பொறுத்தவரை உங்கள் செயல்திறனில் வளர்ச்சி காணக்கூடிய நாள். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நேர்மறையான அணுகுமுறை உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று பணம் அதிக அளவில் காணப்படும். பயனுள்ள வகையில் பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் பண ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. அதிகமாக எதிர்பார்க்கக்கூடாது. வளர்ச்சி மற்றும் பலன்கள் பெருகி காணப்படாது. பணியின் சுமை கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் பணிகளை முறையாக திட்டமிட வேண்டியது நல்லது. அதன்படி நீங்கள் பணியாற்றினால் வெற்றி நிச்சயம். உங்கள் துணையிடத்தில் மென்மையாக நீங்கள் பழக வேண்டும். உங்கள் பிரியமானவரிடம் கருத்துக்கு மதிப்பு கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு நல்லுறவும் புரிந்துணர்வும் ஏற்படும். பணப்பற்றாக்குறை காணப்படும். செலவுகள் அதிகமாக காணப்படும். சூழ்நிலைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம்.
உங்கள் தாயார் மூட்டு வலி அல்லது கால் வலியால் அவதிப்படலாம். பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, அமைதியான கட்டுப்பாட்டான அணுகுமுறை இன்று மிகவும் அவசியம். தெய்வீக பாடல்கள் கேட்பது, பொழுதுபோக்கு செயல்களில் பங்கு பெறுவது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. பணியில் கூடுதல் பொறுப்புகள் ஏற்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை நீங்க சந்திக்கலாம். உங்கள் உணர்வுகளை உங்க துணையிடத்துல நீங்க வெளிப்படுத்துவீங்க. நட்புடன் அணுகுவது இன்று உங்களுக்கு மிகவும் சிறந்தது. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. உங்கள் வளர்ச்சிக்கு நிதி ஆதாயங்கள் உகந்ததல்ல. பண இழப்புகளை தடுக்க சிறந்த முறையில் நீங்கள் திட்டமிட வேண்டும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் புத்திசாலித்தனத்துடன் செயல்படுத்த வேண்டும். செயல்களை யுக்தியுடன் மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். பணி சுமை அதிகமாக காணப்படும். திறமையாக செயலாற்ற அதிக முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் துணையிடத்துல நட்போடு பழக வேண்டும். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. பண பற்றாக்குறை காணப்படும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய இன்று உங்களுக்கு பணம் காணப்படாது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்கள் கண்களில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. பல்வலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நம்பிக்கையான அணுகுமுறை மூலம் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். புதிய நண்பர்களை ஏற்படுத்தி கொள்வீங்க. நட்பு வட்டாரம் விரிவடையும். பணி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்கள் தலைமை பொறுப்பை சிறப்பாக வகுப்பீங்க. உங்கள் கீழ் பணிபுரிவர்களை சிறப்புடன் வழிநடத்தி செல்வீங்க. உங்கள் துணைக்கு அவர் ஆச்சரியப்படும் அளவிற்கு பணத்தை பரிசையும் வாரி வழங்கக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் தேவையை விட அதிகமாக இருக்கு. தகுந்த முதலீடு செய்வதன் மூலம் இன்று நீங்கள் அதை எடுக்கலாம். ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். உங்களிடம் ஆற்றலும் நல்ல ஆரோக்கியமும் காணப்படும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான நாளாக இருக்கு. உங்கள் பரந்த நோக்குடன் காணப்படுவீங்க. சிறந்த லட்சியத்தை எளிதாக அடைவீங்க. உங்களின் நேர்மறையான அணுகுமுறை அசாதிதமான வெற்றியை பெற்றுத்தரும். ஆன்மீக மற்றும் தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துவதன் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். பணியிடத்துல சாதகமான சூழ்நிலைகள் காணப்படும். திருப்தி நிலவக்கூடியதாக இருக்கு. புது விஷயங்களை நீங்க கற்றுக்கொள்வீங்க. உங்கள் துணையை வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலம் இன்று அவர் மகிழ்ச்சி அடைவார். நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. பண வரவிற்கு ஏற்ற நாள். உங்களின் திறமையான பணிக்கு ஊக்கத்தொகை வகையில உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக பயனுள்ள நாளாக இருக்கு. அதிக கவனம் செலுத்தி பணியாற்ற வேண்டும். மகிழ்ச்சிகரமான நாளாக அமையாது. சிந்தனைகள் உங்களை பாதிக்கும் என்பதால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
கவனக்குறைவு காரணமாக பண இழப்புகள் நேர வாய்ப்பு இருக்கு. எல்லா வகையிலும் தேவையற்ற செலவினங்களை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். உடற்பயிற்சி அல்லது யோகா உங்களுக்கு சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நல்ல பலன்கள் கிடைக்காது. திறமையாக திட்டமிட்டால் வெற்றி பெறலாம். சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழப்பீங்க. அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத நிலை ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். முறையாக திட்டமிட்டு உங்கள் பணிகளை நீங்கள் நேரத்தில் முடிக்க உதவிகரமாக இருக்கு. நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீங்க. அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. நல்ல உறவை பராமரிக்க இதனை தவிர்ப்பது நல்லது. பண அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்பு குறைவு. தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சி காரணமாக செயல்களை நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. அதிக ஆற்றலும் விழிப்புணர்வும் உங்கள் வளர்ச்சியை மேம்படுத்தும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்கள் பணிகளை எளிதாக தன்னிச்சையாக நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்பட்டு உறவு வலுப்படும். பணப்புழக்கம் தேவையை விட அதிகமாக காணப்படும். வங்கியில் தேவையான பணத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடிய நாள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இன்றைய செயல்களில் நல்ல முறையில் நடக்கக்கூடியதாக இருக்கு. புத்துணர்ச்சியுடன் நீங்கள் காணப்படுவீங்க. இன்று மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். பணியை பொறுத்தவரை வெற்றி வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் கீழ் பணிபுரிவரிடத்துல நல்லுறவு கொண்டிருப்பீங்க. நீங்கள் இருவரும் உங்கள் நண்பரின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொள்வீங்க. இதனால் உறவில் நல்லிணக்கம் மேம்படும். பணப்புழக்கம் சீராக இருக்கு. எதிர்பாராத வகையில பணவரவு காணப்படும். சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய செயல்களில் மிகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இதனால் கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள முடியும். அதிகமாக சிந்திப்பதை தவிர்க்க வேண்டும். பணியில் வெற்றி பெற வேண்டும். கடினமாக உழைக்க வேண்டும். உங்கள் வேலைகளை முடிக்க முடியாமல் போகலாம். உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். உறவின் மதிப்பை உணர முடியும். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலாக தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.